பாரதம் என் உதிரம் தானடி.
தேசியவாதிகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். பேசுபொருள் நிகழ்ச்சிக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பேசுபொருள் நிகழ்ச்சியில் நம்முடன் இணைந்திருப்பவர் பாரதிய ஜனதா கட்சியின் தொழிற்பிரிவு மாநில துணைத் தலைவர் திரு செல்வகுமார் அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம்.
பாஜக மாநில தலைவர் திரு annamalai அவர்கள் வெளியிட்டிருக்கக்கூடிய டிஎம்கே ஃபைல்ஸ் மூன்று பாகங்களும் மக்கள் மத்தியில் ஏற்படுத்திய தாக்கங்கள் என்னென்ன சார்?
அதாவது வந்துங்க, தமிழ்நாட்டை பிடித்த கேன்சர் வந்து திமுக. திமுகவை ஒழிக்கும் வரை தமிழகம் சிறப்பான வளர்ச்சியை பார்க்கவே முடியாது. இந்த டிஎம்கே ஃபைல்ஸை பொறுத்த வரைக்கும் டிஎம்கே ஃபைல்ஸ் ஒன் அப்படிங்கிறது வந்து அவரோட சொத்து பட்டியல் மட்டும்தான். இவங்க வந்து அஃபிடவிட்டில் வந்து ஒரு கோடி ரெண்டு கோடின்னு கணக்கு காட்டுவாங்க. அதே சமயம் உண்மையாக அவங்க சொத்து பட்டியல் எவ்வளவு அப்படிங்கிறதோட அதுவும் கூட ஒரு எட்டு பேர்த்தோட சொத்து மட்டுமே ஒன்று புள்ளி மூணு நாலு லட்சம் கோடி கணக்கு வந்துச்சு. டிஎம்கே ஃபைல்ஸ் டூ அப்படிங்கிறது எப்படியெல்லாம் திட்டம் போட்டு கொள்ளையடிக்கிறாங்க, இது வந்து எதுக்கு திட்டம் போடுறாங்களே, ரூம் போட்டு யோசித்து கொள்ளையடிக்கிறதுல திமுகவை யாருமே பீட் பண்ண முடியாது. உதாரணத்துக்கு வந்து டிஎம்கே ஃபைல்ஸ் டூவில் பார்த்தீங்க அப்படின்னா அரசு கூட ஒரு கூட்டணி நிறுவனமாக ஒரு கம்பெனி ஆரம்பித்து அந்த ஷேர்ஸ் எல்லாம் தனியாருக்கு மாற்றி ஒரு மூவாயிரம் கோடி சொத்து சென்னை ஒன் ஐடி பார்க்கை எப்படி வந்து கொள்ளையடிச்சாங்க அப்படிங்கிறதுல டிஎம்கே ஃபைல்ஸ் டூவில் இருந்துச்சு. அதே சமயம் சாதாரணமாக நீங்கள் லோ ரோட்டில் போகிற லாரியில் பார்க்கலாம், இந்த ரிஃப்ளெக்டிவ் ஸ்டிக்கர்ஸ்லாம் ஒட்டியிருப்பாங்க. அந்த ஸ்டிக்கர் மூலமாக வருஷம் ரெண்டாயிரம் கோடி கொள்ளையடிக்கிறாங்க. இதை பற்றின தகவல் தான் D M K files two. D M K files three என்ன அப்படின்னு பார்த்தோம்னா, இது வந்து இன்னும் ஒரு ஸ்டெப்பும் பின்னாடி திருடிட்டாங்க, திருடி மாட்டிக்கிட்டாங்க, ஆட்சி அதிகாரம் அவங்க கையில் இருக்குது அப்படிங்கிற பொழுது மத்தியில் வந்து மத்தியிலே வந்து டிஎம்கே அதிகாரமிக்க ஆட்சியில் இருந்தாங்க. ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாலு வரைக்கும் மிக ப பவர்ஃபுல்லான மினிஸ்டர்ஸ்லாம் மத்தியில் இருந்தாங்க. அந்த சமயத்தில் ரெண்டாயிரத்தி ஆறுலேருந்து பதினொன்று வரைக்கும் தமிழ்நாட்டிலையும் திமுக ஆட்சி தான். இந்த காலகட்டத்தில் எப்படியெல்லாம் செட்டிங் போடுறாங்கன்னு பாருங்கள். உளவுத்துறை டிஜிபி அவர் ஜாஃபர் சேட்டை வச்சுட்டு சிபிஐ ரைடு எப்படி வருது, என்ன news மக்களுக்கு போய் சேரணும் அப்படிங்கிறதெல்லாம் ஏமாற்றி எப்போ அப்படிங்கிறத அவங்க முடிவு பண்ணுறாங்க. உதாரணத்துக்கு நம்ம பார்த்தோம் அப்படின்னா இந்த டிஎம் இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரீல டிஆர் பாலு அவர்களும் ஆண்டிமுத்து ராஜா அவர்களும் ஜாஃபர் சேட்டு கூட பேசின ஆடியோ வந்திருக்கு. அதோட சாராம்சம் என்ன அப்படின்னா, சிபிஐ ரைடு என்ன தேதியில் வரணும், அந்த தேதியில் வேற என்ன போராட்டத்தை உருவாக்கி விடலாம், சிபிஐ ரைடு யார் வீட்டுக்கு போகணும், அவங்க என்ன பொருளை வந்து கணக்கு காட்டணும், எந்த பொருளை வந்து கணக்கு காட்டக்கூடாது. இதில் வந்து வெக்கக்கேடு ராசா என்ன சொல்கிறாருன்னு பார்த்தோம்னா, ஒரு சிபிஐ அதிகாரி வந்து அவர் வீட்டுக்கே வண்டியில் வந்து பேசிட்டு போனார், தைரியமாக பேசினார். பாம்பேயில் இருக்கிறத நம்ம ஆளுக்கு தான், டெல்லியிலையும் நம்ம ஆளுக்கு தான், சென்னையிலையும் நம்ம ஆளுக்கு தான், நம்ம வேணுங்கிற மாதிரி நியூஸை வந்து செட் பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதான் டிஎம்கே ஃபைல்ஸ் த்ரூ காட்டுது. இது வந்து என்ன சொல்ல வர்றாங்க அப்படின்னா, இந்த இதில் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, டிஎம்கே திருடி கையும் களவுமா மாட்டும் பொழுது மேலையும் கீழையும் ஆட்சியில் இருந்தால் அதை எப்படி மறைப்பாங்க அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம்.
கோவை ரேஸ்கோர்ஸ் பகுதியில் ஒரு சாலையோட பெயரில் ஜிடி நாயுடுன்னு இருந்திருக்கு. அது திமுக ப பிரமுகர் ஒருத்தர் கருப்பு மைய வச்சு இந்த நாயுடுன்ற பேரை வந்து எடுத்துறாரு. இது திமுகவினுடைய ஜாதி ஒழிப்பின் ஒரு பாகமாக நம்ம பார்க்க முடியுமா?
இல்லை, திமுகவுக்கு வந்து சுயமாக யார் சிந்திச்சு செயல்பட்டாலும் பிடிக்காது. ஒரு பக்கம் வந்து கோவை வந்து இன்னைக்கு இன்ஜினியரிங் தொழிலில் வந்து முன்னோடியாக இருக்குது அப்படின்னா அதற்கு காரணம், அதற்கு வந்து ஒரு தந்தை மாதிரி நம்ம சொல்லலாம், father of Coimbatore engineering industry நம்ம சொல்லலாம். அதற்கு காரணம் ஜிடி நாயுடு. ஏன் அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, ஒரு தனி நபராக பல்வேறு ஆராய்ச்சி செய்து ஆராய்ச்சி பொருட்களை மக்களுக்கு பயன்படுத்தும் விதத்தில் வெளியில் கொண்டு வந்தவர். இன்றைக்கி நம்ம பார்த்தோம் அப்படின்னா ஜிடி மியூசியம் அப்படின்னா அவருடைய குடும்பத்தை சார்ந்தவர்கள் அவர் வச்சிருந்த பழைய காரு, அவர் கண்டுபிடிச்ச பொருட்களெல்லாம் மியூசியம் வச்சுருக்காங்க. இதெல்லாம் அரசு செய்ய வேண்டியது. அப்படிப்பட்ட ஒரு மாமனிதருக்கு அவர் பெயரை ஜிடி தெருன்னு போட்டால் யாருக்கு தெரியும்? எத்தனை ஜிடி உலகத்தில் இருக்காங்க? ஜிடி நாயுடு என்பது அவருடைய அடையாளம். அதை மறக்க முயற்சிப்பது வந்து அவருக்கு செய்யும் துரோகம், அவருடைய புகழை மறைக்கும் முயற்சி. அதை தான் நம்ம வந்து கண்டனம் தெரிவிச்சிருந்தோம். அதே சமயம் வந்து ஒருவேளை அவர்கள் வந்து அந்த மையை அழிக்காவிட்டால் நாமே ஸ்டிக்கர் அடித்து ஒட்டுவோம் அப்படின்னு சொல்லியிருந்தோம். அதை அதன் விளைவாக வந்து கோவை மாநகராட்சி அதை வந்து இரவோடு இரவாக வந்து சுத்தம் பண்ணிட்டாங்க. இன்றைக்கி வந்து பழைய போர்டு அதே இடத்துல இருக்குது. நம்ம இதன் மூலம் திமுகவுக்கு எச்சரிக்கை விடுகிறது என்னவென்று கேட்டால், திமுக இது போன்ற அடையாளங்களை அழிக்கும் முயற்சியை கைவிட வேண்டும். முக்கியமாக கோவைக்கு யார் யார் நல்லது செய்தார்களோ அவர்களின் அடையாளத்தை மறைப்பதை திமுக இதோ இத்தோடு நிறுத்திக் கொள்ள வேண்டும்.
தமிழக ஆளுநர் திரு ஆர் என் ரவி அவர்களுக்கு திருவள்ளுவர் பற்றின புரிதல் இல்லை அப்படின்னு திமுக எம்பி கனிமொழி குற்றம் சாட்டியிருக்காங்க.
இப்போங்க இவர்களை பொறுத்தவரை இது வந்து திட்டமிட்ட ஒரு சதி ஒட்டுமொத்தமாக நடக்குது. திருவள்ளுவர் வந்து இந்து சமயத்தை பற்றி எழுதவே கிடையாது, திருவள்ளுவருக்கும் இந்து மதத்துக்கும் சம்மந்தமே கிடையாது அப்படிங்கிற வந்து ஒரு வாதத்தை, ஒரு பிம்பத்தை திமுகவும் திராவிடர் கழகமும் வந்து திட்டமிட்டு செய்கிறாங்க. அதில் ஒரு பகுதியாக தான் பழைய புகைப்படங்கள் இருந்த திருநீரை அழிச்சிட்டாங்க, அவர் பொட்டு வச்சதை அழிச்சிட்டாங்க, அது எல்லாமே மறைக்கும் முயற்சி. அதே சமயம் திருக்குறளில் வந்து முதல் குறள் அகர முதல எழுத்தெல்லாம் ஆதி பகவன் முதற்றே உலகு, அங்கேயே அவர் கடவுளை ஏற்றுக்கிறார்.
அங்கேயே அவர் வந்து முழுக்க முழுக்க இந்து மதத்தை பின்பற்றியும் சனாதன தர்மத்தை பின்பற்றியும் வந்த ஒரு நூல் வந்து திருக்குறள். பல்வேறு இடங்கள் இதுக்கான ஆதாரம் இருக்குது. இதையெல்லாம் ம அவங்க வந்து மலையை கும்பிடணும்னு சொல்கிறாரு, ம இயற்கையை வழிபடணும்னு சொல்கிறாரு. இதெல்லாமே வந்து சனாதன தர்மத்தின் மூலம் நமக்கு இப்போ வந்த பண்பாடுகள். அதை ம அதை மறைக்கும் முயற்சி இவர்கள் ஒரு பக்கம் வந்து கருப்பு வண்ணம் பூசுகிறாங்க. அதைத்தான் ஆளுநர் அவர்கள் வந்து அதுக்கு தவறு, திருவள்ளுவர் என்பவர் வந்து இந்து மதத்தை பின்பற்றி வாழ்ந்தவர், இந்து மதத்தில் உள்ள கருத்துக்களை பின்பற்றி எழுதியவர். அதை தெளிவாக விளக்குவதற்காகத்தான் காவி உடையணிந்த திருவள்ளுவரை ஆளுநர் பகிர்ந்தார். அதில் எந்த தவறுமே கிடையாது. இவர்கள் செய்வது, இவர்கள் வந்து இந்து மதமே இல்லை என்று நிறுவுவதற்காக திருவள்ளுவர் ஒரு கருவியை பயன்படுத்தினாங்க. அந்த கருவி இப்போ வந்து உடஞ்சி உடச்சிட்டு வருது.
தேசிய விருது பெற்ற பாடகி திருமதி சித்ரா அவர்கள் ராமர் கோயில் கும்பாபிஷேகத்தை அன்னைக்கு எல்லாரும் ராமநாமம் ஜெபிங்க அப்படின்னு ஒரு வீடியோ விட்டிருந்தாங்க. அது இணையத்தில் பெரிய அளவு சர்ச்சையாக்கப்பட்டுருக்கு. அதை பற்றி உங்களுடைய கருத்து?
குறிப்பாக வந்து கேரளாவில் வந்து இன்றைக்கி இந்து மதம் மிகப்பெரிய ஆபத்தில் இருக்கிறத நம்ம பார்க்குறோம். அவர்கள் வந்து எந்த வன்முறையை தூண்ட கிடையாது. நீங்கள் வந்து எல்லாருமே கட்டாயமாக ராமா நாம சங்கீர்த்தனம், ஸ்ரீராம ஜெயம் சொல்லணும் அப்படின்னு யாருமே கட்டாயப்படுத்த கிடையாது. அவர்கள் அவர்களுடைய கருத்தாக அவர்களுடைய கருத்தாக ஒன்று வந்து முன் வைக்கிறாங்க. அது ஏன் பண்ணக்கூடாது? எத்தனையோ இன்றைக்கி வந்து நம்ம ஜேசுதாஸ் அவர்கள் வந்து ஹரிவராசனம் ஐயப்பனுக்கு பாடின பாட்டு தான் வந்து உலகம் முழுக்க வந்து அதை தான் கேட்குறாங்க. ஒரு ஒரு ஐயப்ப பக்தரும் அதை தான் கேட்டுட்டு போகிறாங்க. அந்த மாதிரி வந்து பக்தி பாடல்கள் வந்து அந்தந்த பாடல்கள் அடையாளமாக இருந்திருக்கு. அதன் வழியாக தன்னுடைய சொந்த கருத்தாக தான் வழிபடும் ராமரை மற்றவர்களும் வழிபட வேண்டும். ராமர் கோவில் பிராண பிரதிஷ்டை நடக்கும் பொழுது, கும்பாபிஷேகம் நடக்கும் பொழுது யார் என்ன செய்ய வேண்டும் அப்படிங்கிறத அவர் சொந்த கருத்தாக சொல்கிறாங்க. நீங்கள் பிடிச்சா ஏற்றுக்குங்க, பிடிக்காட்டி பண்ணாதீங்க, விட்டுருங்க. அதற்காக அவர்களை தாக்குவதும் அதற்காக அவர்களை திட்டுவதும் முழுக்க முழுக்க கருத்து சுதந்திரத்துக்கு எதிரானது. கேரளா அரசு இதனை முளையிலேயே கிள்ளி எறிய வேண்டும். இதுதான் நாளைக்கு வந்து அடுத்தவங்களை தாக்குற அளவு கூட கொண்டு போய்விடும். இது போன்ற செயல்களை அரசு வழக்கு பதிவு செய்து யார் தீவிரமாக படு மோசமாக கருத்து தெரிவிக்கிறார்களோ அவர்களை கைது செய்ய வேண்டும். இதெல்லாம் கேரளா அரசு பண்ணி ஆகணும்.
கேலோ இந்தியா நிகழ்ச்சியில் கலந்துக்கிறதுக்காக அமைச்சர் உதயநிதி அவர்களுடைய அழைப்பின் பேரில் பிரதமர் narendra modi தமிழகம் வரார். இதை பற்றி உங்களுடைய கருத்து?
வாழ்க்கை ஒரு வட்டம் நாம் பார்க்குறோம். எந்த கட்சி யார் வந்து கோ பேக் மோடின்னு ட்ரெண்டிங் ஒரு ஒரு முறை வரும் பொழுதும் கடந்த பத்து ஆண்டுகளாக திட்டமிட்டு தீவிரமாக மோடி எதிர்ப்பை கட்டமைத்த திமுக கடந்த பத்து ஆண்டுகளாக மோடி தமிழகத்துக்கே வரக்கூடாது, அப்படின்னு ட்ரெண்டிங் பண்ண திமுக இன்னைக்கு அவரின் காலில் விழுந்து இந்த நிகழ்ச்சியை தொடங்கி வைப்பதற்கு நீங்கள் தான் வர வேண்டும், எங்களுக்கு வந்து உங்களை விட சிறந்த நபர் கிடையாது அப்படின்னு உதயநிதியே போய் வந்து நேரில் கெஞ்சி கூத்தாடி இன்விடேஷன் கொடுத்துட்டு வந்திருக்கார். அதை பெருந்தன்மையுடன் ஏற்றுக்கொண்ட மோடி அவர்களும் வருவதாக உ- உறுதியளித்திருக்கிறார். இது வந்து மோடியோட பெருந்தன்மையை காட்டுது. மோடி வந்து இவர்களுக்கெல்லாம் அப்பாற்பட்டவர், இவர்களை விட மிக மிக உயர்ந்த இடத்தில் இருப்பவர் அப்படிங்கிறத நம்ம பார்க்குறோம். இது வந்து திமுக இனிமேலாவது திருந்திக் கொள்ள வேண்டும். மோடி என்பவர் அனைவருக்கும் பொதுவானவர். மோடி என்பவர் தமிழக நலனுக்காக உழைக்கக்கூடியவர். அவருடன் இணைந்து செயல்படுவது திமுகவிற்கும் தமிழ்நாட்டிற்கும் நல்லது. ஆகவே மோடி எதிர்ப்பை இனிமேல் முழுமையாக திமுக கைவிட வேண்டும். அவருடன் அவர் ஆலோசனை கேட்டு செயல்படுவதுதான் தமிழ்நாட்டிற்கு நல்லது. இவர்களால் வந்து இந்த எல்லையை தாண்டி ஒன்றுமே பண்ண முடியாது. இன்னைக்கு மோடி அவர் இவங்க வந்து இந்த சமீபத்தில் நடந்த உலக முதலீட்டாளர் மாநாட்டுக்கு திமுக போய் ஆண்ட்ரியா கூப்பிட்டாங்க. ஆறு லட்சம் கோடி தான் முதலீடு வந்துச்சு. குஜராத் சிஎம் போய் மோடியை கூப்பிட்டார். குஜராத்துக்கு இருபத்தி மூணு புள்ளி மூணு லட்சம் கோடி முதலீடு வந்துச்சு. இவர்களுக்கு யார் தேவை? ஆண்ட்ரியா வச்சு எப்படி முதலீடு வரும்? இவர்கள் வந்து அதே இடத்துல வந்து மோடி அவர்களை கொண்டு வந்திருந்தா இங்கேயும் பல மடங்கு முதலீடு வந்திருக்கும்.
கோவை பாராளுமன்ற உறுப்பினர் திரு பி ஆர் நடராஜன் அவர்களுடைய பதவிக்காலம் முடியுது. இந்த எலெக்ஷன் வந்து அவரோட பதவிக்காலம் முடியுது. அவர்களுடைய மக்கள் பணி பற்றி உங்களுடைய கருத்து?
இப்போ பி ஆர் நடராஜனை பொறுத்த வரைக்கும் இது அவருக்கு இரண்டாவது டேம். நம்ம கணக்குக்கு பார்த்தோம்னா பத்து வருடமாக வந்து அவர் பாராளுமன்ற உறுப்பினராக கோவைக்கு இருக்கார். அவருக்கு இதுவரைக்கும் சொல்லி கொடும்படியாக ஒரு உருப்படியான திட்டம் கூட செயல்படுத்தலை. அவரோட தேர்தல் வாக்குறுதியை போய் நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா எக்கச்சக்கமாக அள்ளி வீசியிருப்பார். நாங்கள் வந்தால் சூயஸ் குடிநீர் திட்டத்தை நிறுத்துவோன்னு சொன்னாங்க, நிறுத்த கிடையாது. நாங்கள் ஆட்சிக்கு வந்தால் நாங்கள் வந்து எல்லாமே வந்து இந்த பைபாஸில் உடனே போட்டு தருவோம், பாலம் கட்டுவோம்னு சொன்னாங்க, எதுவுமே பண்ண கிடையாது. இப்போ வந்து இன்றைக்கி எந்த அளவுக்கு கோயம்புத்தூர் மோசமாக இருக்குது அப்படின்னா எல்லா ரோட்லேயும் குப்பை. குப்பை அள்ளுறதுக்கு வந்து தூய்மை பணியாளருக்கு சம்பளம் அதிகமாக கொடுக்கணும் அப்படிங்கிறக்காக அவர்களை வந்து நிறுத்திவிட்டு எல்லாம் ப்ரைவேட் டெண்டராக கொடுத்துட்டாங்க. அதனால் எல்லா இடத்துலையும் குப்பை. இதை கண்டித்து பேசுவதற்கு துப்பற்றவர் பி ஆர் நடராஜன். அதே சமயம் நம்மளுடைய பிரச்சனை என்னவென்றால் கேரளாவில் வந்து சிபிஎம் கவர்மெண்ட், கோவையோட பார்டர் கேரளா கூட இருக்குது. கேரளாவிலேருந்து இங்கே அனுப்புகிற குப்பை மருத்துவ கழிவுகளை தடுத்து நிறுத்துவதற்காக பி ஆர் நடராஜன் பேசவில்லை. அதே சமயம் சிறுவாணி அணையில் தடுப்பணை தடுப்பணை வந்து அனுமதிக்கப்பட்ட அளவுக்கு மேலே கட்டிகிட்டே வர்றாங்க கேரளா அரசு. அதை பற்றி அவர் பேசவே மாட்டார். என்றைக்குமே வந்து கோவை நலனுக்கு எதிராக கோவைக்கு தேவையான எந்த திட்டத்தையும் செயல்படுத்தாத, சிறு குறு தொழிலுக்கு எதையும் செய்யாத ஒரு ஒரு வேஸ்டான ஒரு எம்பியாக தான் பி ஆர் நடராஜன் இருக்கார். அவர் வந்து இந்த முறை நின்னார்னா டெபாசிட் கூட வாங்க மாட்டார்.
கடந்த சில வருடங்களுக்கு முன்னால் வைகோ வந்து திமுக மேலே ஒரு பெரிய குற்றச்சாட்டு வச்சுருந்தார். சாதிக் பாட்ஷாவுடைய மரணத்திற்கு திமுக தான் காரணம் அப்படின்ற மாதிரி ஒரு குற்றச்சாட்டு வச்சுருந்தார். இன்றைக்கி திமுக கூடயே இருக்கார் திரு வைகோ அவர்கள். இதை எப்படி அவர் மறுப்பாரா?
இது வந்துங்க சாதிக் பாட்ஷா என்பவர் வந்து டூ ஜி வழக்கில் மிக முக்கியமான சாட்சி. அவர் இறந்த பிறகு அந்த கொலையில் மர்மம் இருக்குது, அது தற்கொலை அல்ல கொலை அப்படின்னு நிறைய பேர் பேசியிருக்காங்க. அதே தான் வைகோ அவர்கள் அப்போ எதிர்க்கட்சியாக இருக்கும்பொழுது என்ன சொன்னார் அப்படின்னா, சாதிக் பாட்ஷாவுக்கு எத்தனை பெட்டி பணம், டூ ஜி ஊழல் பணத்தில் எத்தனை பெட்டி பணம் எந்த நாளில் வந்து அறிவாலயம் கொண்டு வந்து சேர்த்தார்கள் அப்படிங்கிற கணக்கு அவருக்கு தெரியும். அந்த பணத்தை வாங்கி அதை வந்து கொண்டு வந்து சேர்த்துனவரே சாதிக் பாஷா தான். அதனால் அவரை வந்து விசாரணைக்கு உட்படுத்தப்படும் பொழுது பல உண்மைகள் வரும் அப்படின்னு வந்து வைகோ பேசியிருந்தார். அந்த வீடியோ இப்போ சமீபத்தில் வைரல் ஆகிட்டு இருக்கு. அதே போல் பார்த்தோன்னா அந்த குடும்பம் அவருடைய இறப்புக்கு பிறகு மிகவும் நொந்து போயிருக்காங்க. இப்போ சில வருடங்கள் முன்பு சாதிக் பாட்ஷா குடும்பத்தினர் அனைத்து செய்தித்தாள்களும் முதல் பக்கத்தில் விளம்பரம் கொடுத்துருக்காங்க. அதில் அவங்க போட்டிருக்கிற வார்த்தைகள் என்ன அப்படின்னா, கூடா நட்பு கேடில் முடியும் என்பதற்கு நீ உதாரணமானாயே அப்படின்னு போட்டு அவர் ஃபோட்டோவை போட்டிருக்காங்க. அதனால் இந்த குடும்பம் வந்து தமிழக மக்களுக்கு ஒரு உண்மையை சொல்ல வர்றாங்க. சாதிக் பாட்ஷாவின் இறப்புக்கு யார் காரணம் அப்படிங்கிற உண்மையை அந்த குடும்பம் சொல்ல துடிக்கிறாங்க. அதை கேட்பதற்கு இன்னைக்கு ஆட்கள் கிடையாது. அந்த உண்மையை வெளிக்கொண்டு வர்றதுக்கு சரியான நபர் கிடையாது. அந்த உண்மையும் இந்த டிஎம்கே ஃபைல்ஸ் வர அனைத்து ஆடியோக்களும் வெளிவரும் பொழுது அந்த உண்மையும் வெளி வரலாம் அப்படிங்கிற நம்பிக்கை நமக்கு இருக்குது.
தைப்பூசம் தமிழகத்தில் ரொம்ப பிரசித்தி பெற்ற ஒரு பண்டிகை. அந்த பண்டிகைக்காக மக்கள்லாம் விரதம் இருந்து பாத யாத்திரையாக பழனிக்கு போவாங்க. பழனியில் இந்து சமய அறநிலைத்துறையினுடைய முன்னேற்பாடுகள் ஏற்புடையதாக இருக்கா?
இது வந்து நமக்கு தமிழகத்தின் மிகப்பெரிய கோவில் வந்து பழனி. நம்ம வந்து தினசரி வருமானத்தை வச்சு பார்த்தாலும் இப்போ அங்கே வர்ற பொதுமக்கள் எண்ணிக்கை, பக்தர்கள் எண்ணிக்கையை வச்சு பார்க்கும் பொழுது அதிக பக்தர்கள் வரும் கோவில், அதிக வருமானம் உள்ள கோவில் வந்து பழனி. அந்த கோவிலில் மிக உச்சபட்சமாக கூட்டம் வரும் காலம் வந்து தை மாதம். இப்போ வந்து சமீபத்தில் ஒரு சில தினங்கள் முன்பு ஒரு ஆடியோ ஆடியோ வீடியோ வைரல் ஆச்சு. அதில் நம்ம பார்த்தோம் அப்படின்னா பக்தர்களை மேலே போன பக்தர்கிட்ட மொபைல் ஃபோனெல்லாம் பிடுங்கி வச்சுட்டு ஆயிரம் ரூபா கொடுத்தா தான் ஃபோனை திருப்பி கொடுப்போம், நீங்கள் போய் யார்கிட்ட வேணாலும் சொல்லுங்கள் அப்படின்னு அறநிலையத்துறை அதிகாரிகள் மிரட்டியிருக்காங்க. அப்படி வந்து கொடுக்க முடியாதுன்னு சொன்னோட்டா ஐநூறுரூவா கொடுங்க அப்படின்னு வந்து கேட்டிருக்காங்க. அதே சமயம் நீங்கள் நாங்கள் பத்தாயிரம் வேணாலும் கொடுக்குறோம், கொடுக்குற பணத்துக்கு ரசீது போட்டு கொடுங்க அப்படின்னு கேட்டதுக்கப்புறம் மிரண்டு போன அதிகாரிகள் ஃபோனை திருப்பி கொடுத்துருக்காங்க. ஆக வந்து வர்ற பக்தர்களிடம் எப்படியெல்லாம் கொள்ளையடிக்கலாம், எப்படியெல்லாம் மிரட்டலாம், யாருமே கோவிலுக்கு வரக்கூடாது, அப்படி தவறி வந்து கோவிலுக்கு வந்துட்டா அவங்கள்ட்ட அவங்கள்ட்ட வந்து கொள்ளையடிக்கிறதே குறியாக வச்சிருக்கு இந்த அரசு. அதே சமயம் பாத யாத்திரை வர்ற மக்கள் வந்து எல்லா மாவட்டத்துலேருந்து வர்றாங்க. ஒரு கணக்குப்படி நம்ம கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் மேலே பக்தர்கள் வந்து அந்த ஒரு மாதத்தில் மட்டும் வருவாங்க. அந்த வர்ற பக்தர்களுக்கு தேவையான வசதி செய்வதற்கு அறநிலையத்துறை எந்த முயற்சியுமே எடுக்க கிடையாது. இப்போ நம்ம ரோட்டில் நடந்து போகிறாங்க, அவர்களுக்குன்னு ஒரு பாதை வசதி கிடையாது. அந்த பாதை வசதி இருந்தாலும் போலீஸ் யாருமே பாதுகாப்புக்கு வர்றதில்லை, டிராஃபிக் கண்ட்ரோல் பண்ணுறதே கிடையாது, குடிக்கிற தண்ணி வசதி கிடையாது. இது எல்லாமே வந்து அறநிலையத்துறையோட பணி. ஏன்னா அந்த அளவுக்கு வருமானம் வருது. நீங்கள் வந்து யாருமே அரசு பணத்தை செலவு செய்ய சொல்லி கேட்கல, அரசுக்கு கோவிலுக்கு வர வருமானம் எடுத்து செலவு பண்ணாலே போதும். அதை செய்வதற்கு இந்த அரசு தயங்குறது. அந்த பணத்தை வந்து வேற பணிகளுக்கு செலவிடுறாங்க. இங்கிருந்து பழனி கோவிலேருந்து பணத்தை எடுத்துகிட்டு போய் சிதம்பரத்துக்கு கொடுத்து தான் கணக்கு எழுதுறாங்க. பழனி கோவில் சேர்ந்த தேவஸ்தான இடத்துல வந்து மெடிக்கல் காலேஜ் கட்டுறோம் அப்படின்னு இடத்த வந்து பிடுங்குறாங்க. அதுலேயே சிப்காட்டு கொண்டு வரணும்னு பார்க்குறாங்க. அதே மாதிரி வந்து அந்த கோவிலுக்கு வர்ற பணம், கோவிலுக்கு வசூலாகிற நன்கொடை என்பது பக்தர்கள் வசதிக்காக பயன்படுத்த வேண்டுமே ஒழிய அதை வேறு காரணங்களுக்கு இந்த அரசு பயன்படுத்துவதை நிறுத்தி கொண்டு பாத யாத்திரை பக்தர்கள் உடனடியாக கவனிக்க வேண்டும். நன்றி.